Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் திரைப்படத்தோடைய அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூலே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே வந்து பேசிட்டோம். ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டான பேஸில் போயின்னு இருக்குது. பயங்கர மாசாக காட்டிருக்காங்க ரஜினி சார் அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான தகவல். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெயிலர் படத்துலேயே ரஜினி சார் வந்து எந்த அளவுக்கு மாசாக காட்டியிருப்பாங்கன்னு தெரியும், அந்த கேரக்டர் எப்படின்னு தெரியும், அவர் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார், அவருடைய அந்த அதிரடியான நடவடிக்கைகள்லாம் என்னவா இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயன்றதுனால செகண்ட் பார்ட்டில் நெல்சன் அவர்களுக்கு அந்த ஃப்ரீடம் இருக்குது, அவர் எப்படி வேணால் மாசாக காட்டலாம். இதுதான் செகண்ட் பார்ட் எடுக்கக்கூடிய படங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு அட்வான்டேஜ்னு கூட சொல்லலாம். நீங்கள் சிங்கம் எடுத்துங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் செகண்ட் பார்ட் மாசாக காட்டுவாங்க சூர்யாவை. எந்திரன் எடுத்துங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் செகண்ட் பார்ட் வந்து ரஜினி சார் ஒரு பயங்கர மாசாக தான் காட்டியிருப்பாங்க. கேஜிஎஃப் எடுத்துங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் செகண்ட் பார்ட் வந்து அந்த ராக்கி பாய்ன்ற அந்த கேரக்டர் பயங்கர மாசாக காட்டியிருப்பாங்க. புஷ்பாலேயும் அதே தான் நடந்தது. அதே போல தான் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு நடக்க போகுது. பயங்கர மாசாக காட்டியிருக்காங்களாம். ஸோ அந்த காட்சிகள்லாம் படகமாக்கும் போது பயங்கர ஒரு கூஸ்பம்ஸாக தான் இருக்குது அப்படின்ற மாரி தகவல் வந்துருக்கு. இது இல்லாமல் கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சைமல்டேனியஸாக நடந்துருக்கு. சன் பிக்சர்ஸ் இதுக்கு ஒரு தனி டீமை போட்டு எடிட்டிங்கில் சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்குன்னு தனி டீம் போட்டிருக்காங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில் எந்த விதமான ஒரு தோய்வோ எந்த விதமான ஒரு சர்க்கிளோ வரக்கூடாது, படத்தோட அவுட்புட் வந்து தரமாக இருக்கணும் அப்படின்றத சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி டீம் லோகேஷ் கனகராஜுக்கு இருக்கக்கூடிய அந்த பேர்டனை கொஞ்சம் இறக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவரால் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். இது ஒரு பக்கம் இருக்க, சன் பிக்சர்ஸ் பார்த்து பார்த்து அப்பப்போ படம் எடிட்டிங் பண்ணி முடிச்ச கையோட பார்த்தீங்கன்னாக்கா அதோட அவுட்புட்டை பார்த்து வெரிஃபை பண்ணி அதை எக்ஸாமின் பண்ணி தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்களாம். அங்கேருந்து வரக்கூடிய தகவல் ஜெயிலர் 2 ஒரு பக்கம், இப்போ அடுத்தது கூலியிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னாக்கா, உள்ள இன்சைடு த கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னாக்கா, கூலி ஒரு படம் போதுங்க. அந்த படத்தில் எத்தனை ஸ்டார் வேணால் இருக்கட்டும், அது multi starrer, pan India movie, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எல்லாம் ரைட்டு. கூலி ஒரு படம் போதும், எல்லா ஸ்டார்களையும் தூக்கி சாப்பிட்ட ரஜினி சார் ஒரு சில சீன்லலாம் அவுட்புட் வேற லெவலில் இருக்குது. சூப்பராக பார்த்தீங்கன்னா அவர் ரஜினி சாரோடைய அந்த வில்லத்தனத்தை சூப்பராக கொண்டு வந்திருக்காரு. ஸோ ரஜினி சாரோடைய அந்த பேடி ஷேட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தை வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. So Lokesh Kanagaraj, so real pan India movie அந்த படம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கூலி படத்தோட டீசருக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.